நண்பர்களே, நம்ம தென்காசி ரியல் எஸ்டேட் சார்பாக இன்றைக்கி ஒரு சூப்பரான லொக்கேஷன் நிற்கிறோம். நம்ம நிற்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி பஸ் ஸ்டாண்டு ஏத்தாப்புல இருக்கிற முதல் தெரு KR colony. இந்த KR காலனிக்கு உள்ளே இருக்கிற அஞ்சாவது தெருவில் நின்றுட்டு இருக்கிறோம். இது வந்து DTCP approved plot. வரிசையாக பிளாட் இருக்குது, 5 பிளாட் இருக்குது. எல்லா பிளாட்டுமே அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 40. எல்லா பிளாட்டும் 30க்கு 40 அளவாக தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. DTCP approved plot. இந்த லேஅவுட்டில் பாருங்கள், அந்த மாதிரி வீடுகள் கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மொதல் தெருவில் அமைஞ்சிருக்கு. நடந்து போய் இந்த இடத்துக்கு வந்துக்கலாம். இல்லைங்க எனக்கு லொக்கேஷன் பிடிபடலைங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் send me the location KR colony பிளாட்டுன்னு அனுப்புங்க. உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்பி விட்றேன், நீங்களே நேரில் வந்து பார்த்துக்கலாம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே வாக்கிங் போகிற தூரம் தான் அந்த இடம் இருக்குது. சென்ட்டுக்கு வெறும் 9 லட்சம் தான் கேட்குறாங்க. DTCP RERA approved எல்லா வசதிகளுமே இருக்குது. பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு லோன் வாங்கி தரது நம்ம பொறுப்பு. சிட்டி லிமிட்டுக்குள்ளே வந்துடுது. இதெல்லாம் நகராட்சிக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க. குத்துக்கல் வலசை நம்ம பஸ் ஸ்டாண்டு ஏத்தால இருக்கிறது பார்த்தீங்கன்னா KR colony இது வரைக்கும் குத்துக்கல் வலசையில் இருக்குது. குத்துக்கல் வலசையெல்லாம் தென்காசி நகராட்சிக்குள்ளே இணைக்க போகிறாங்க. இணைச்சிட்டாங்கன்னா அதோட வேல்யூலாம் நல்லா பல மடங்கு ஏறி போயிடும். விருப்பம் இருக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு முந்தின தெரு பாருங்க, இது அஞ்சாவது தெருவில் நிற்கும். அந்த முந்தின தெரு, நாலாவது தெரு, மூணாவது தெருக்கள்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 13 லட்சம் 14 லட்சம் போய்கிட்டு இருக்கு. ஒரு தெரு முன்னாடி போயிட்டீங்கன்னா 15 லட்சம் போயிட்டுருக்கு. நம்ம அஞ்சாவது தெருவில் நிற்கிறோம். பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. 10 11வது தெரு வரைக்கும் உங்களுக்கு வீடுகள் இருக்குது. KR காலனியில் 30க்கு 40 அளவு கொண்ட 5 பிளாட் இருக்குது. சேர்ந்தாப்புல 2 பிளாட்டெல்லாம் எடுத்து போடுங்க. ஃப்யூச்சரில் நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்கும். ஒரு வாடகைக்கு 4 வீடுகளை கட்டி விடணும்னாலும் ஏற்ற இடம். பக்கத்தில் பின்னாடி பின்னாடி தோட்டம் தான் பாருங்கள். தண்ணி வசதி நல்லாயிருக்கும். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் வாங்க. புரிஞ்சவங்க பிடிச்சவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.